உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. Madurai புறநகர் மேற்கு மாவட்டம் வாடிப்பட்டி வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வடக்கு ஒன்றிய செயலாளர் காளிதாஸ் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் கலந்து கொண்டு புதிய உறுப்பினர் அட்டையை வழங்கினார். முன்னதாக பேசிய அவர், புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த திட்டங்களான அம்மா மடிக்கணினி, அம்மா குடிநீர், அம்மா சிமெண்ட், தாய் சேய் நல அம்மா பெட்டகம், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அம்மா சைக்கிள், தமிழ்நாட்டில் ஒருவருக்கு திருமணம் நடந்தால் தாய்மாமன் வீட்டு சீராக அதிமுக ஆட்சியில் ஒரு பவுன் எட்டு கிராம் தங்கமும் ஐம்பதாயிரம் ரொக்க பணத்தையும் தாய் வீட்டு சீதனமாக வழங்கியது நமது புரட்சி தலைவிதான். இந்த திராவிட மாடல் ஆட்சியில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஆயிரம் வழங்குவதாக அறிவித்துவிட்டு அதை கொடுப்பதாக தெரிவித்துள்ளது. ஆயிரத்தை வாங்கி கொண்டு மாணவர்கள் தனது வீட்டில் உள்ள அம்மா, அப்பா, அக்கா, அண்ணன், தங்கையிடமாக கொடுப்பார்கள். ஆயிரம் ரூபாய் வழங்குவதை ஒரு பிரயோஜனமாக வழங்க வேண்டும். ஏற்கனவே தமிழ்நாட்டில் மாணவர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி உள்ளனர். கடந்த அதிமுக ஆட்சியில் ரேஷன் கடைகளின் மூலம் நமது கழகத்தின் பொதுச் செயலாளர் அன்றைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அரசின் சார்பில் பொங்கல் பரிசாக ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறுடன் பச்சரிசி, சர்க்கரை உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டது. அதுபோன்று மக்களுக்கு தேவை என்னவோ அதைத்தான் செய்ய வேண்டும் என்று கூறினார். தொடர்ந்து பேசியவர், அதிமுக ஆட்சியில் மக்களுக்கு என்று வாழ்ந்த புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவியை அவதூறாக பேசிய திமுக அமைச்சர் தா.மோ. அன்பரசன் அவர்களை அமைச்சர் பதவியிலிருந்து உடனே நீக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சிக்கு அம்மா பேரவை நிர்வாகிகள் வெற்றிவேல், வக்கீல் திருப்பதி, வாடிப்பட்டி ராஜேஷ் கண்ணா, முன்னாள் எம்எல்ஏக்கள் தமிழரசன், கருப்பையா, மாணிக்கம், மகேந்திரன், ஒன்றிய செயலாளர் அரியூர் ராதாகிருஷ்ணன், ஊராட்சி மன்ற தலைவர் ஆலயமணி, மகளிரணி வக்கீல் லட்சுமி, சென்னை விருகை தொழில் அதிபர் ஆர் தர்மர், இளைஞர் இளம் பெண்கள் பாசறை மாவட்ட துணைச் செயலாளர் மணிமாறன், வார்டு செயலாளர் கோட்டைமேடு பாலன் மற்றும் மூர்த்தி, விவசாய அணி ஆர் பி உதயகுமார், நிர்வாகிகள் ராகுல், குருசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் மணிமாறன் நன்றி கூறினார். கச்சகட்டியிலிருந்து செய்தியாளர் உதயசூரியன்.